உருவ வழிபாடு எப்படி தோன்றியது? இப்ராஹிம் நபியின் காலத்தவர் அல்லாவையும் அவனுடைய மலக்குகளையும் நம்பிக்கொண்டிருந்தனர். ஆயினும் அவர்கள் மலக்குகளை விட இறைவன் அழகாக இருப்பான் என அவர்களாக ஒரு அழகிய உருவை கற்பனை செய்து அதனை சிலையாக வடித்து அதனை வணங்கத் தலைப்பட்டனர். இவ்வாறு மலக்குகளைப் பற்றியும் அவர்கள் மனதில் தோன்றிய பிரகாரம் கற்பனையாக உருவம் கொடுத்து பல சிலைகளை உண்டாக்கிக் கொண்டு அவைகளையும் வணங்கத் தலைப்பட்டார்கள். இப்படி செய்து வணங்கினால்தான் கடவுளுடனும் தேவர்களுடனும் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என்றும் அவர்கள் நம்பினர். பொதுவாக இவ்வுலகானது வானத்துடன் சம்பந்தப்பட்டிருப்பதால் வானில் உள்ள நட்சத்திரங்களின் மாறுபாடு காரணமாக இவ்வுலகமும் மாறுபடுகிறது என நம்பினர். இதனால் வானில் உள்ள நட்சத்திரங்களுக்கு இவ்வுலகில் பல மாறுதல்களை செய்ய சக்தி உண்டு என்று நம்பி தங்களுக்கு நன்மை செய்யுமாறும் தீமைகள் ஏற்படாதவாறு பாதுகாக்குமாறு நட்சத்திரங்களையும் வேண்டினர். அந்த நட்சத்திரங்களுக்கு ஒவ்வொரு பயிரை கொடுத்து அவற்றிற்கு சிலைகளும் செய்து கொண்டனர். இம்முறையில் கிரகங்களை வணங்கும் வழக்கமும் ஏற்பட்டது. இவை அனைத்தும் சிறிய சிறிய கடவுள்கள். இவை ஒரு பெரிய கடவுளுக்கு கட்டுப்பட்டவை என்றும் பெரிய கடவுளை தான் தன்னில் தானே நிலை பெற்ற தனி உள்ளமை படைத்தவன் என்றும் கூறி வந்தனர். மேலும் பல விஷயங்களை அறிய என்னுடைய இன்ஸ்டாகிராம், யூடியூப் பக்கத்தை ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். நன்றி. இப்படிக்கு BASHEER APPA.